முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னை நம்பினால் மட்டும் இதை கேள் தங்கமே. நீ இழந்த ஒன்றை ஒருவரை திரும்ப உன்னுடைய வாழ்க்கையில் பெறப்போகின்றாய். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த நல்ல காரியத்தை செய் தங்கமே. உனக்கு அது சிறப்பான ஏற்றத்தை தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய். அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதை எல்லாம் செய்ய உனக்கு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடைபெற உள்ளது. மாற்றங்களுக்கான அறிகுறி தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காண போகின்றேன் தங்கமே. நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெறுவாய். அதற்கான காலம் வரப்போகின்றது. தனிமை மாறி நீ இழந்த அந்த ஒருவரை உன்னுடைய வாழ்க்கையில் பெற்று மகிழ்ச்சியாக அவர்களுடன் உரையாடுவாய். மனதில் இருந்த வெறுப்புகள் குறையும். இதுவரை கவலை தந்த விஷயங்கள் மறையும். உனக்கு தேவையான ஆறுதல் தர சிலர் முன் வருவார்கள். மன அமைதி பெறும் தங்கமே. மனதின் காயங்கள் மாறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பாய். புத்துணர்வு மனதுக்கு கிடைக்கும். வினை இல்லை என்பதற்கு ஏற்ப வேலானது உன்னோடு இருந்து ஞானமாய் வினையை தீர்க்க உதவப் போகின்றது. என்னுடைய அருளால் உன் மனதில் உள்ள காயங்கள் அனைத்தும் மறந்து நீ இழந்த ஒன்றை திரும்ப உன்னுடைய வாழ்க்கையில் பெற போகின்றாய் தங்கமே. நிச்சயம் உனக்கான குறிக்கோளை பிறரிடம் எப்பொழுதும் சொல்லாதே. ஏதோ ஒன்று தவறாக நடந்து விடுமோ என்ற அச்சம் உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது. நான் செல்லும் பாதை சரியாக இல்லை, சிக்கல் வருமா என்று உன் மனம் யோசிக்கின்றது. ஆனால் எதுவும் தவறு ஆகாது தங்கமே. அச்சம் மட்டும் தோன்றும், ஆனால் நடப்பது சரியாக நடந்து கொண்டே வரும். உன் சொந்த சக்தி தவிர வேறு எந்த சக்தியிலும் உன்னை தடுக்க முடியாது. உன் சொந்த சக்திக்கு தொந்தரவாக உன் மனம் வேலை செய்யும்.
ஆனால் என்னுடைய வேல் அதை தடுத்து நிறுத்தும். ஒரு புதிய சந்திப்பு, ஒரு புதிய நம்பிக்கை பயணத்தால் வரும். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த அனைத்தையுமே பெறுவாய். நீ யாரை மனதார நேசித்து அவரை இழந்து தவித்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒருவரையே உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ பெற போகின்றாய் தங்கமே. அதற்கு உறுதுணையாக உன் அப்பன் முருகன் எப்போதும் நிற்பேன். நீ செய்த பாவம் உன்னை கஷ்டத்தில் தள்ளிவிட்டது என்று வேதனையில் தவிக்கிறாய். செய்த பாவம் எத்தனை கோவில் குளம் போனாலும் தீராது. உன்னால் அடுத்தவர்களுக்கு நீ செய்கின்ற உதவி மூலம்தான் உன் பாவங்கள் படிப்படியாக குறையும். நிச்சயம் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.